நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்கன்னா, டிஆர்பிலேருந்து ஒரு ஹியூஜ் வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டிஆர்பியில் வந்துட்டு Post Graduate Assistant, Physical Director Grade One, Computer Instructor Grade One, இந்த மூணு போஸ்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேகன்சி பார்த்தீங்கன்னா thousand nine hundred ninety six vacancies வந்து கொடுத்துருக்காங்க. இதோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா starting salary thirty six thousand nine ஹண்ட்ரட்லேருந்து one lakh sixteen thousand six hundred வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லெவல் வந்து எயிட்டீன் சொல்லியிருக்காங்க. இதில் நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு தான் வந்தது. அடுத்தது எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி எயித் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து closing date, application submission closing date பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் டுவெல். டென்த்து ஜூலைலேருந்து ஆகஸ்ட் டுவெல் வரைக்கும் நம்ம ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணணும் ஒன்லி. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா கம்யூனியல் வைஸ் வந்து நமக்கு வேகன்சிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தோன்னா அந்த டிஆர்பிலேயே என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குது, சப்ஜெக்ட் வைஸும் கொடுத்துருக்காங்க. டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் அந்த இதில் வந்து thousand six hundred ninety nine vacancies வந்து கொடுத்துருக்காங்க. அது சப்ஜெக்ட் வைஸ் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. Adi Dravidar welfare, tribal welfare, Chennai corporation, Coimbatore கார்பரேஷனில் சிக்ஸ்டீன் கொடுத்துருக்காங்க. மதுரை கார்பரேஷனில் ஃபோர் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் அதில் ஒரு ஆறு வேகன்சி இருக்குது. விஷுவலி ஹியரிங் டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு சிக்ஸு, அப்புறம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஏழு கொடுத்துருக்காங்க. இதில் மொத்தம் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டீன் வேகன்சியும் பிளாக் லாக் வேகன்சியில் வந்துட்டு செவன்ட்டி எயிட் வேகன்சியும் சேர்த்து thousand nine hundred and ninety six vacancy வந்து ஒரு ஹியூஜ் வேகன்சி வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்யூனல் வைஸ், டிபார்ட்மெண்ட் வைஸ் எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்ற லிஸ்ட்டு தான் இருக்குது பிடிஎஃப். நம்ம Wanted Jobs யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் இதனோட லிங்க் வச்சுருக்கோம். அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக ரீலோட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏஜ் வைஸ் ஏஜ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஃபிஃப்டி த்ரீ இருக்கணும். நார் மூணு இதுக்குமே வந்து நார்மலாக ஃபிஃப்டி த்ரீ வந்து ஃபிஃப்டி த்ரீ இயர்ஸ் இருக்கணும். Schedule tribes, schedule caste, backward class, Muslim backward class, D N C இவங்கெல்லாம் இருக்கு, விடோஸ் இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி எயிட் இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. Qualification, educational qualification P post graduate அசிஸ்டண்ட்ல பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஏதாவது இருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் அகாடமிக் சப்ஜெக்ட்லி அகாடமிக் சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னாலும் அதே தான் National Council for Teacher Education recognised இன்ஸ்டிடியூஷனில் தான் முடிச்சிருக்கணும். அடுத்தது ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் ஒன், அதுக்கு வந்துட்டு பேச்சுலர் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன் முடிச்சிருக்கணும். அடுத்தது கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டருக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நார்மலாக எப்போவுமே பண்ணுற மாதிரி தான் tenth, twelfth, U G, P G, B Ed, இந்த டிகிரிஸ் எல்லாமே, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், சர்வீஸ், இப்போ சர்வீஸில் இருந்திருந்தீங்கன்னா ஏதோ ப்ரைவேட் ப்ரைவேட்லேயோ ஆர் கவர்மெண்ட் செக்டர்ஸில் இருந்தீங்கன்னா அந்த service sex certificate, conduct certificate, character certificate, டிரான்ஜெண்டராக இருந்தீங்கன்னா டிரான்ஜெண்டர் ஐடி கார்டு, ஜெண்டர்ன்றதுக்கான ஒரு சர்டிஃபிகேட்டு, டிசபிள் டிசபிள் ஏபிலிட்டி இருந்தீங்கன்னா அவங்க அந்த அந்த ஒரு சர்டிஃபிகேட்டு, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்னென்ன இதில் எப்படி இருக்கணும், யார் யார்கிட்ட வாங்கியிருக்கணும், எந்தெந்த தாலுக் வைஸில் எப்படி வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் அப் அப்லோட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் செக்டர்ஸில் ஒர்க் பண்ணிங்கன்னா என்ஓசி வாங்கணும். அடுத்தது எப்படி நம்ம அதை அப்ளை பண்ணலாம்? நார்மலாக டிஆர்பி வெப்சைட்டில் போயிட்டு ஆன்லைனில் தான் அதை அப்ளை பண்ணணும். ஆல்ரெடி ரெஜிஸ்டர்ட் இருந்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி அப்ளை எப்படி பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியும். இல்லை நியூவாக பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட registered mobile number, email number, sorry mobile நம்பரும் இமெயில் ஐடியும் வச்சு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா வெப்சைட்குள்ளே போன உடனே அதில் ஆன்லைன் அப்ளைன்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த ஆன்லைன் அப்ளை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளை now, apply நவ்வில் கொடுத்துட்டிங்கன்னா இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு அதை அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து எப் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதர்ஸ்க்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடும், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டிச டிசபிள் பர்சன்ஸ்க்குலாம் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பேமெண்ட் கட்டிட்டீங்கன்னா அதுக்கு வந்து மொபைல் நம்பரில் அலர்ட் மெசேஜ் சக்ஸஸ்ஃபுல் பேமெண்ட் அப்படின்னு வரும். எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னாலும் அதுவும் போட்டிருக்காங்க. Net banking, credit card, debit கார்டில் தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைனில் வந்துட்டு postal order will be not accepted. ஆஃப்லைனில் கட்டவே முடியாது, எல்லாமே ஆன்லைனில் மட்டும்தான் ஃபீஸ் கட்ட முடியும். அப்ளை பண்ணுறதும் ஆன்லைனில் தான் பண்ண முடியும். அப்புறம் எக்ஸாமினேஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு மூணு இதுவாக பண்ணுறாங்க. கம்ப்யூட்டர் பே, அதாவது தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணணும். அடுத்தது நம்ம என்ன டிபார்ட்மெண்ட்டோ அந்த டிபார்ட்மெண்ட்கான எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணணும். Next certificate verification. Tamil eligibility டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முப்பது கொஷின்ஸ் கொடுப்பாங்க, முப்பது நிமிஷம் வரும். அப்புறம் மார்க்ஸ் வந்து ஃபிஃப்டி மார்க்ஸ்.
மினிமம் வந்து பாஸ் மார்க் வந்தீங்கன்னா டுவெண்ட்டி மார்க்ஸாவது எடுத்துருக்கணும். நம்ம மெயின் சப்ஜெக்டில் நம்ம என்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்கோமோ அந்த சப்ஜெக்டில் வந்துட்டு அதுவும் எஜுகேஷன் மெத்தடாலஜியில் முப்பது மார்க்கும், ஜென்ரல் நாலேஜ் பத்து மார்க், நூற்றி ஐம்பது மார்க்குக்கு எக்ஸாம். கம்ப்யூட்டர்லேயும் கம்ப்யூட்டர் சயின்ஸ், அப்புறம் சைக்காலஜி, ஜென்ரல் நாலேஜ் அதெல்லாம் சேர்த்து ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ். இதனோட சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி வெப்சைட்லேயே சிலபஸ் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி நம்ம என்ன டிபார்ட்மெண்ட்டோ அதுக்கு என்னென்ன சிலபஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன் அண்ட் அதர்ஸ்க்கு வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்ஸ் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ், எஸ்சி எஸ்சிஏக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், எஸ்டிக்கு வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ். அடுத்தது பார்த்தோன்னா போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு ஃபார்ட்டி ஃபைவ் சிக்ஸ்டி மார்க்ஸ்க்கு forty five per sixty eight marks எடுத்திருக்கணும். எஸ்டிக்கு வந்து சிக்ஸ்டி மார்க்ஸ் எடுத்திருக்கணும். அதர் கேட்டகரி வந்து செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு இப்போ இதை குவாலிஃபை பண்ணியிருக்காங்கன்றதுக்கான இதுதான் இது. அந்த டிபார்ட்மெண்ட்டை பார்த்துக்கலாம் நம்ம. இந்த மூணு இதுதான் நான் சொன்னது. First Tamil language eligibility test, written examination எல்லாமே ஓஎம்ஆர் பேஸ்டு தான், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா லாஸ்ட் டேட் எப்போன்னு பார்த்துக்கலாம். லாஸ்ட் டேட் முன்னாடியே சொன்னோம், fifteenth August sorry twelfth August அஞ்சு மணிக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அனெக்ஷர்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் தமிழ் மீடியம் படிச்சிருந்தோன்னா அதுக்கு தமிழ்லேயும் இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் த காலேஜஸில் படிச்சிருந்தோன்னா காலேஜஸில் படித்ததுக்கான இது இந்த சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணி இதை போய் ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ நம்ம போய் சைன் பண்ணி சைன் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாம்ஸ்க்கு எல்லாருமே அப்ளை பண்ணி எக்ஸாமில் எல்லாருமே பாஸ் பண்ணி நல்ல மார்க் எடுத்து ஜாபில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு Wanted Jobs சார் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.